குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய் எதனால் அப்படின்னு ஒரு ஆய்வுகள் சொல்றாங்க. தம் அடிக்கிறான், சிகரெட் குடிக்கிறான், அவனுக்கு வாயில புற்றுநோய் வருது. குடல்ல வந்து இரைப்பையினுடைய ஆரம்ப பகுதியிலும் உணவு குழலினுடைய இறுதி பகுதியிலும் நிறைய பேருக்கு வரக்கூடிய புற்றுநோய்க்கு மது ஒரு முக்கியமான காரணம். இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் எந்த காரணமும் இல்லாமல் ஒரு குழந்தைக்கு ஒரு பத்தாம் கிளாஸ் எட்டா பத்தாம் கிளாஸ் படிக்குது ஒரு பொம்பளை பிள்ளை, எழுதணும், ஃபைனல் எக்ஸாம் எழுத போகணும், ரிவிஷன் நடந்து கொண்டிருக்கிறது எக்ஸாம். ஒரு காய்ச்சல், சாதாரண ஒரு காய்ச்சல் வருகிறது. காய்ச்சல் வந்தால் நமக்கெல்லாம் சின்ன பிள்ளையில காய்ச்சல் வந்தால் எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா காய்ச்சல் வந்தால் பாய் விரித்து படுக்க வச்சு சூடாக ரசம் சாதம் கொடுப்பாங்க. As I am suffering from ஃபீவர்னு ஒரு லெட்டர் எழுதி வாத்தியாருக்கு அனுப்பிட்டா நாலு நாள் ஜாலியாக இருக்கலாம். நல்லா யோசித்து பாருங்க, இன்றைக்கு நம் வீட்டு குழந்தைகள் இரண்டு நாள் காய்ச்சலை தாண்டினால் நமக்கெல்லாம் ஒரு சின்ன பதபதப்பு வருதா இல்லையா? காய்ச்சலை நோக்கி காய்ச்சலை பார்த்து பயப்படக்கூடிய சமூகமாக நம்ம மாறிட்டோம். இந்த பத்தாம் கிளாஸ் பொண்ணு இப்போ சமீபத்தில் நடந்தது, பரீட்சை ரிவிஷன் டெஸ்ட் எழுதிட்டு இருக்கா. ஒரு காய்ச்சல், சாதாரண ஒரு நாள் ஃபீவர், ரெண்டாவது நாள் வந்து காய்ச்சல் கொஞ்சம் கூடுது. அவங்க என்கிட்ட தான் பேசுகிறாங்க. அவரும் வந்து சித்த மருத்துவர், கஷாயம்லாம் கொடுத்துருக்கேன் சரியாயிடும், ரெண்டு நாள் மூணு நாளில் சரியாக வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஐந்தாறு நாட்களாக காய்ச்சல் குறையலை. என்ன அப்படின்னு ரத்த சோதனை பண்ணி பார்த்துக்கலாம், ஏதாவது டைஃபாய்டாக இருக்குமா, மலேரியா இருக்குமா, இல்லை என்றால் வேறு ஏதாவது தொற்றுக்கள் வந்திருக்குமான்னு ஒரு சோதித்து பார்க்கலாம் என்று பார்த்தால் வெள்ளணுக்கள் எல்லாம் வந்து எக்குத்தப்பா ஏறி இருக்கு. இரத்த தட்டுக்கள் சாதாரணமாக ஒன்றரை லட்சத்திலிருந்து நாலு லட்சம் இருக்கணும், நானூறு இருக்குது. ஏதோ ஒரு பெரிய தப்பு. சாதாரணமாக வைரல் வைரஸ் சுரத்தில் கொஞ்சம் தட்டு குறையும், டெங்கியில் குறையும், சாதாரண வைரஸ் சுரத்தில் கூட எழுபதாயிரம் அறுபதாயிரம் வரும், அப்புறம் பழையபடி ஏறிடும். ஆனால் நானூறு ஐநூறுன்னு வராது. என்ன நடந்திருக்கு என்று பார்த்து பதை பதைத்து உடனடியாக அடுத்தடுத்த சோதனைகள், அடுத்தடுத்த மருத்துவர்கள்னு பார்த்தா இந்த பெண் குழந்தைக்கு வந்தது வந்து ஒரு இரத்த புற்றுநோய். ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவ ஆடி பாடி மகிழ்ந்து ஓடிக்கொண்டிருப்பதும் பேசுறதும் நல்லா பிசிக்கலாக ஃபிட் ஆகுது, அம்மாவும் அப்பாவும் எல்லோரும் பார்த்துருக்கோம். ஏன் வந்துச்சு, எதுக்காக வந்துச்சு தெரியல. ஆனால் மழை மழை வேணும் சிகிச்சை கொடுக்குறோம். பல புற்றுநோய்களை இன்றைக்கு வந்து முழுமையாக சிகிச்சை செய்ய முடியும். ஆரம்பத்தில் கண்டறிந்து சரியாக சிகிச்சை போச்சுன்னா முடியும். ஆனால் இந்த குழந்தைக்கு மூன்றாவது கீமோ சிகிச்சைக்கு மேலே அந்த குழந்தையால் இருக்க முடியல, தவறிட்டான். உடைந்து போயிடுச்சு ஒட்டுமொத்த குடும்பமும். எவ்வளவு கனவு இருந்திருக்கும் அந்த ஃபேமிலிக்கு, எந்த எவ்வளவு கனவு அந்த குழந்தை இருக்கு இருந்திருக்கும். திருப்பி ஒரு பக்கம் ஆய்வினுடைய முடிவுகளை எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய்களுக்கு என்ன காரணமா இருக்கும்? பதினைந்து சதவீத காரணம் மரபணு சார்ந்த காரணங்கள் இருக்கலாம். மரபணுக்கள் மியூட்டேட் ஆகலாம். அவங்க தாத்தாவுக்கோ அவங்க பாட்டிக்கோ அவங்களுடைய மூத்த குடியில யாரோ ஒருத்தருக்கு இருந்த ஒரு மரபணு மாற்றம் இவங்களுக்கு வர்றதுக்கு ரெண்டு மூணு தலைமுறை தாண்டி கூட வந்திருக்கலாம். எங்க அப்பாவுக்கு அம்மாக்கெல்லாம் இல்லை, எங்க மாமா சித்தப்பா யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனா ஒரு நாலஞ்சு தலைமுறையில இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு பதினைந்து சதவீதம் தான்.
மீதி எண்பத்தைந்து சதவீதம் அவன் என்ன எழுதுறான்னா causes are unknown, maybe due to maybe due to food and environmental factors. எண்பத்தைந்து சதவீத காரணம் சூழலினாலோ உணவினாலோ இருக்கலாம் அப்படிங்கிறான். கருத்தரித்திருக்க ஒரு தாய், கருத்தரித்திருக்கிற தாய் தொடர்ச்சியாக இந்த பெஸ்டிசைடல் ரெசிடியூவை அந்த நேரத்தில் அவர்கள் எடுப்பதாலோ, இல்லை மகவுக்கு பாலூட்டி கொண்டிருக்கிற சா காலத்துல அவர்களுக்கு தொடர்ந்து பெஸ்டிசைடல் டோஸ் இருந்தாலோ அந்த குழந்தைக்கு புற்றுநோய் வரலாம் என அறுதியிட்டு சொல்கிறது அறிவியல் தரவுகள். அந்த பெஸ்டிசைடை, பூச்சிக்கொல்லிகளை கையாளக்கூடிய விவசாயிகள், அந்த நிலத்தில் பணியாற்றக்கூடிய உழவு தொழிலாளிகளுக்கு அதிகம் அந்த நோய் வருவதற்கான சாத்தியம் இருக்குது. எல்லாருக்கும் தெரியும். அந்த அதில் உற்பத்தி செய்யப்படக்கூடிய ஒரு காய்கறி, அது ஒரு பப்பாளி பழமா இருக்கலாம், இல்லை என்றால் அது ஒரு வாழையா இருக்கலாம், இல்லை ஒரு அரிசியா இருக்கலாம், ஏதோ ஒரு காய்கறியா இருக்கலாம். அந்த காய்கறிகளில் அந்த பூச்சிக்கொல்லியினுடைய கூறுகள் இருந்து அது தொடர்ச்சியாக கருத்தரித்திருக்க அந்த அம்மாவினுடைய உடலுக்குள்ள போயிட்டே இருந்தா இப்படியான சிக்கல் பத்தாண்டு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் வரும் அப்படின்னா எவ்வளவு எச்சரிக்கையாக நாம் இருக்கணும். நண்பர்களே, இதெல்லாம் ஒரு கதையோ அல்லது அனுமானமோ இல்லை, இது தரவு. உலகம் முழுக்க ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த களை கொல்லி களை கொல்லி நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிற கிளைபோசேட் ரவுண்டப் அப்படின்ற பிராண்டில் வருது. அந்த களை கொல்லிகள் குரூப் டூ கார்சினோஜன் அப்படின்னு, அதாவது புற்றுநோய்க்கான காரணிகளை group one, group two, group த்ரீன்னு பிரிப்பாங்க. அந்த குரூப் ஒன்ங்கிறது தான் மது, புகையெல்லாம். புகை பிடித்தா கண்டிப்பா புற்று வருவதற்கான நூறு சதவீத காரணம் இருக்கு. அதே தான் மது அருந்தினாலும். எனக்கு ஒரு சமயத்துல கோபமா வரும், மது அருந்துதல் உயிரை கொ சாரி புற்றுநோய் உயிரை கொல்லும், மது அருந்துதல் உடல் நலக்கு கேடானது, ஏன் அதையும் உனக்கு உயிரை கொல்லும் போட விட மாட்டாங்க. அதுக்கு பின்னால் இருக்க சந்தை ரெண்டாவது வரியை சற்று மென்மையாக்கி கொடுக்கும். புகைப்பிடித்தல் உயிரை கொல்லும், மது அருந்துதல் உடல்நலத்துக்கு தீங்கானது. ஆனா எந்த மதுல இருக்க நிக்கோட்டினோ சாரி புகையில இருக்கக்கூடிய நிக்கோட்டினோ மதுல இருக்கக்கூடிய ஆல்கஹாலும் ஒரே கிளாஸ் ஒன் கார்சினோஜன்ல தான் புற்றுநோய் வருவதற்கான காரணியில தான் இருக்கு நண்பர்களே. அந்த வரிசையில குரூப் டூ கார்சினோஜன் ரெண்டாவதுல, அதை ஆங்கிலத்தில் எப்படி சொல்றாங்கன்னா ப்ராபபிள் பாசிபிள் கார்சினோஜன். அனிமல் ஸ்டடீஸ்ல எல்லா இடங்களையும் இது புற்றுநோயை தோற்றுவிக்க கூடும் அப்படின்னு சொல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரணி இந்த கிளைபோசேட்னு சொல்லக்கூடிய களைக்கொல்லி.
இது என்னைக்கு அதை கண்டுபிடிச்சாங்களோ அந்த களைக்கொல்லி ஒட்டுமொத்த ஐரோப்பாவிலிருந்தும் அங்க இருக்கிற ஸ்டாக்கையும் தூக்கிட்டு போயிருட்டான். யாரும் ஐரோப்பாவில் கிளைபோசேட் பயன்படுத்த முடியாது, பயன்படுத்தக்கூடாது. நண்பர்களே, ஒரு விஷயம் தெரியுமா? என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இங்கே நிறைய விவசாய அதிகாரிகள்லாம் வர வந்திருக்காங்க, துறை இருக்கிறது. இந்த ஈரோடு மாவட்டத்தில் எத்தனை டன் கிளைபோசேட் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியும், உறுதியா நிச்சயமா தெரியும். ஏன் அங்க வந்தா ரத்தம், இங்க வந்தா தக்காளி சட்னியா? ஆனால் உலகத்தின் சந்தை பொருளாதாரம் அப்படித்தான் இருக்கிறது. ஒரு பத்து பதினைந்து தினங்களுக்கு முன்னாடி அத்தனை வணிகர்களுக்கும் ஒரு ஒரு உற்சாக செய்தி. நம் நாட்டுக்கு இங்கிலாந்திலிருந்து வரக்கூடிய அத்தனை பொருட்களுக்கும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் கையெழுத்தாயிருக்கு. அத்தனை பொருட்களையும், அத்தனை அங்கிருந்து உற்பத்தியாகக்கூடிய உணவு, அங்கிருந்து உற்பத்தியாகக்கூடிய தின்பண்டங்கள், அங்கிருந்து உற்பத்தியாகக்கூடிய பானங்கள், அங்கிருந்து உற்பத்தியாகக்கூடிய மது வகைகள், அப்புறம் எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு எல்லாத்துக்கும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டிருக்காங்க. அவ்வளவு வந்து கொட்ட போறான். இங்க நீங்க இருபத்தஞ்சு காசுக்கு வாங்கக்கூடிய மிட்டாயை விட பத்து மடங்கு குறைவாக அங்கிருந்த மிட்டாய் வரலாம். அங்கிருந்து வரக்கூடிய மிட்டாய்க்கு இங்கிருந்து இங்க இருக்கக்கூடிய ஹாலிவுட், பாலிவுட், கோலிவுட் எல்லா நட்சத்திரங்களும் தலையில வச்சு கொண்டாடுவார்கள். அப்ப நம்ம வீட்டு பிள்ளைங்க அவ்வளவும் அதை சாப்பிடும். ஏன் சார் அங்க உள்ள மிட்டாய் தானே, அங்கெல்லாம் அதுக்கெல்லாம் சட்டம்லாம் இருக்குல்லன்னா, அங்க உள்ள சட்டம் வேற, இங்க உள்ள சட்டம் வேற. அங்க இனிப்பு ஹெச்எஃப்எஸ்எஸ் பேரு, high fat, high sugar, high salt, இந்த நாலும் கொண்ட உணவுகளை இரவு ஒன்பது மணி வரை எந்த ஊடகத்திலும் விளம்பரம் செய்ய முடியாது இங்கிலாந்துல. இங்க அப்படியா? எந்த எந்த இந்த மாதிரி உணவுகள் எதையும் சோசியல் மீடியால விளம்பரம் செய்ய முடியாது, பண்ணா சட்டம் பிடிச்சி போட்டுரும். ஆனா அதே குப்பை உணவு இங்க வரும். இப்படிதான் ஏன் வந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பெப்சி, கோக்கு, பீஸா, பர்கர் எல்லாம் தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தான் இங்க வந்துச்சு. தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மில்லியன் இருந்த சர்க்கரை நோயாளிகள் அறுபத்தி ஒன்பது மில்லியனுக்கு இங்க போனாங்க. நல்லா யோசிச்சு பார்க்கணும். தொண்ணூத்தி ஒண்ணுல திறந்து விட்டப்ப வந்த குப்பை உணவுகள் இங்கே மிகப்பெரிய அளவுல சர்க்கரையும் ரத்த கொதிப்பையும் புற்றுநோய்களையும் கூட்டுச்சு. நான் சும்மா சொல்லலை, எல்லாம் போய் நீங்க தரவுகளை எடுத்து வைத்து விட்டு தான் பேசுகிறேன். அன்னைக்கு அப்படி வந்தது. நான் இப்ப திறக்க போறாங்க. இங்கிலாந்துல மட்டும் திறக்கல, அக்டோபர் மாதத்திலிருந்து ஐரோப்பிய யூனியனில் இருக்கக்கூடிய பல நாடுகளோடு நாம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்குள்ள வரோம்.
நண்பர்களே, நாம் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். எனக்கு எது வேணும், என்னுடைய எனக்கு வர மாதிரியான குப்பை உணவுகள் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய உடலுக்கு எப்படியான பாதிப்பை தரும், நம்ம தான் யோசிக்கணும். கிளைபோசேட் அங்கே நிறுத்திட்டான், ஆனால் இங்கே இன்னைக்கு வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இவை ஒரு நேரடியாக புற்றுகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. கூடிக்கொண்டே போய்கொண்டிருக்கக்கூடிய காலத்துல இப்படியான உணவுகள் மீது சற்று எச்சரிக்கையாக இருக்கணும்.